ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக முளைச்சிருக்கு. கிழங்கு ஒன்றா முளைச்சிருக்கு. சாப்பிடுங்க, சும்மா கிடையாது. அவனை காட்டுங்க ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். இது
Apple apple ice apple. இதுவும் ஒரு உயிரினம் தான்.
சொரிச்சலா எடுக்கணும் சி பொய்க்கார மனுஷன்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டுக்கு பின்னாடி என் தம்பி பனங்கிழங்கு பிடுங்கிட்டு இருக்கிறான். பனங்கிழங்கை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மறுபடியும் தூக்கி போட்டிருக்கான்.
எங்கள் வீட்டுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா நல்லா கடற்கரை மண், குருத்து மண்ணாக இருக்கும். என்னடா இவன் ஈஸியாக பிடுங்கி பிடுங்கி இழுக்கிறானே கிழங்கு அப்படின்னு நினச்சிடாதீங்க. இந்த கிழங்கு வந்து இன்னும் சரியாக விளையலை. இது போட்டு ரெண்டு மாதம் கூட தான் இருக்குது.
அம்மா என்ன பண்ணுறா?
மூணு மாதம் ஆனால் தான் முழுசாக விளைஞ்சிருக்கும்.
அம்மா கிச்சன்லேயே தான் இருக்கா.
அதுவும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் ஆழமாக போட்டால் தான்
அப்பா வந்துட்டாங்களா?
அப்பா இன்னும் வரல.
அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் குண்டாகவும் இருக்கும் அந்த கிழங்கு. இது கொஞ்சம் லைட்டாக போ மேல்ட்டால் போட்டதுனால அது வந்து டக்குன்னு இதை பாருங்கள் ஈஸியாக எடுக்கிறான்ல. இது பனங்கிழங்கு வந்து அப்படி ஈஸியாக எடுக்க முடியாது. கொஞ்சம் லைட்டாக தோண்டி போட்டால் நல்லா மூணு மாதம் முழுசாக முடிஞ்சிட்டுனா பெருசாக விளைஞ்சிருக்கும். அது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பிடுங்க வேண்டியிருக்கும். இது வந்து அந்த கிழங்க பிடுங்குறாங்கல்ல, அந்த பனம்பழத்தை தானே போடுவாங்க, அதுலேருந்து கிழங்கு விளைஞ்சி வரும்.
அப்பா போட்டிருக்க கிழங்கு வளர்த்தியா இருக்கு. இதான் உங்கள் அப்பா போட்டிருக்க கிழங்கு, ரொம்ப வளர்த்தியா இருக்கு.
இப்போ அந்த பனம்பழம் அதுக்கப்புறம் தவணாக மாறிடும். அந்த கிழங்க தனியாக எடுத்துட்டு ஆனால் அந்த கொட்டையை வெட்டி பார்த்தோன்னா உள்ளே வந்து தவன் இருக்கும். அந்த தவணை வந்து இந்த இப்படி வெட்டுவாயை வச்சு வெட்டி ரெண்டாக பிளந்து உள்ளே பார்த்தோன்னா அதுக்குள்ளே தவுன் இருக்கும்.
சரி
கிழங்கு நல்லா விளைஞ்சிட்டுனா அந்த தவுன் வந்து கஞ்சி தவுனாக மாறிடும்.
ஏய் இப்படி வந்து எடுக்கல, அதான் நல்லா இருக்கும்.
அது அவ்வளோவா டேஸ்ட் இருக்காது.
இது பின்னாடி வா.
அது வந்து இல்லை இப்போ சின்ன எல்லா கிழங்கும் ஒழுங்காக விளையலைல்ல, அதனால வந்து அந்த க தவுன் எல்லாமே நல்ல தவுனாக தான் இருக்கும்.
யார்? இதுவும் ஒரு உயிரினம் தான். இதுதான் கிழங்கு சோழி பண்ணி முடிக்கிறது. இந்த மேன் வர்சஸ் வேர்ல்டில் வரும் தெரியுமா, அது இதை தான் எல்லாரும் தும்பாங்க.
அப்படியே வச்சுக்க, தெரியல. இது கிழங்க என்ன பண்ணும்?
அடி இது கிழங்கு தின்னு தின்னு அடி இதாயிரும்.
கடிக்காதக்கும்.
இது நம்மளை இப்போ கடிக்காது.
இல்லை என்ன தெளி. ஆ இப்போ தெரியுது.
இதுதான் கிழங்கு திங்க உயிரினம்.
ம். யார் தும்பா இதை?
மேன் வர்சஸ் வேர்ல்டில் நம்ம அவர் தும்பார்ல, மேன் வர்சஸ் வேர்ல்டுன்னு ஒருத்தர் நடித்தாரே, அவர் தும்பார்.
ம் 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 அதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கியே. கடிக்காதுண்ணே.
திருப்பி நான் அதிலே தூக்கி போட்டேன். அதை தூக்கி வந்து நான் ஒட்டி போடல.
மறுபடியும் கிழங்குக்குள்ளே தான் போவோம்.
அதான்
இல்லை ஃபுல்லாக கிழங்கா கிடக்கு.
ஆமாம்.
போடுறடா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரங்களாம் கிடக்குமா? கூடையே கிடக்குமா? ம்.
மண்ணை தூக்கி மண்ணை தோண்டி கொட்டையை மண்ணுக்குள்ளே விதைய போட்டால் போதும். பனங்கொட்டையை கிழங்கா முளைச்சி வந்து நிற்குது.
பனங்கிழங்கு மூணு மாசத்துல கிழங்கு ரெடி.
மூணே மாதத்துல கிழங்கு ரெடியா மக்களே. கிழங்கு யாருக்காவது வேணும்னா கண்டிப்பாக என் தம்பி நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கிழங்கு வேணுன்னா ஃபோன் போட்டு வாங்கிக்கோங்க. சசி உன் நம்பர் சொல்லு பார்ப்போம்.
Nine five two four nine one double three nine eight.
ம் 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 Okay, note பண்ணிக்கோங்க மக்களே. பனங்கிழங்கு வேணும்னா வாங்கி சாப்பிடுங்க. சும்மா கிடையாது, விலை கம்மி பண்ணி கொடுப்பாங்க.
இது நல்லா இருக்கும்.
இங்கே பார்த்தீங்கன்னா இதில் சுற்றி ஓலையை போட்டு மூடி வச்சுருக்காங்க. இது கீழே பலாயிரக்கணக்கான கிழங்குகள் கிடக்குது.
இந்த மண் ஒழுங்கு ரசம் இங்க பாருங்க, மண் இல்லைனாலும் கிழங்கு எப்படி கெட்ட மாட்டேன்னு கிடக்கும் பாருங்க. ஒழுங்கா மழை குரலை கேப் இருக்கு.
ஆமாம்.
ஒழுங்கா மண் சேராததுனால முளை ஒழுங்கா கூறலை. இந்தா
ம் பனங்கிழங்கு தின்னிங்கன்னா உங்கள் பரம்பரைக்கே சுகர் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கேள்விப்பட்டது, உண்மையாக பொய்யான்னு தெரியல. அப்புறம் கிழங்கு மட்டும் கிடையாது, இதில் இந்த பனங்கொட்டை இருக்குல்ல, த அதில் தான் தவுன் வரும்.
மீன் பிடிக்கலையா?
அந்த தவுனை தான் இவங்க ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ பாரு, அருவாயை வச்சு அதை வெட்டி ரெண்டாக பிளந்து பார்த்தா உள்ள டேஸ்டான எம்மியான தவுன் இருக்கும். தவுனை காட்டுங்கப்பா, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
மாமா,
நாங்கள் போகணும்டா மீன் பறிக்க.
இதை எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்ப இந்த அந்த மூணு மீன் என்னாச்சு?
இதைத்தான் நம்ம காசு கொடுத்து கடையில் வாங்குகிறோம். நீங்கள் இங்கே வாங்குனீங்கன்னா ஃப்ரீயாக கொடுப்பாங்க தவுனு.
மீன் மூணு மீன் எடுத்து பண்ணல பொரிச்சா
கிழங்கு வாங்கினா தவுன் ஃப்ரீ மக்களே.
ம்
எப்போ
பொறிக்கல எங்கள் வீட்டுக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ள.
பொரிக்கல?
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஒரு
இங்கே சுற்றி பனங்கொட்டையாக கிடக்கு. இதெல்லாம் வெட்டி திங்க ஆள் இல்லாமல் கிடக்குது. கிழங்கு வாங்கினா தவுனு ஃப்ரீ. என்னடா மண்ணுக்குள்ளே போடுறாவன்னு பார்க்காது, இதெல்லாம் தோலோடு இருக்குது. தோலை உரிச்சா உள்ளேருந்து கிழங்கு ஃப்ரெஷ்ஷாக வந்துடும்.
ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போயிருக்கு.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக முளைச்சிருக்கு.
இது இப்படி இருக்கா, சம்திங் ஸ்ட்ரைட்டாக வளர்த்தியாக இருக்கும். இது இன்னும் ஒழுங்காக முளையலை.
முளைக்கிழங்கு இதில் இருக்க தவுனு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இதை வெட்டி காட்டுது.
பா இதை மட்டும் வெட்டி காட்டுங்க பாப்பா. இந்த கிழங்கு ஒழுங்காக முளைக்கலைல்ல. பா, இதை லைட்டாக டச் பண்ணுங்கள் ஸ்க்ரீனை.
அசீர் கூட எடுத்துட்டு வா. ஆ
டை லைட்டாக ஸ்க்ரீனை டச்
எந்த ஸ்க்ரீன்?
பைத்தியக்கா. இந்த கிழங்கு ஒழுங்காக முளைக்கலைல்ல, இந்த தவுனை வெட்டி தின்னிங்கன்னா இப்போ எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும்.
அது
இதை கொஞ்சம் வெட்டுங்க,
அதுக்குள்ள உள்ள ஒன்றும் இல்லை.
குடிங்க பாஸ். இப்போ இந்த தவுன் கொட்டையை தான் வெட்ட போகிறவ. எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். ஆ கையில் வெட்டிடாதீ பார்த்து.
வீடியோ அப்லோட் பண்ணதான் இங்கே டவுனை பாருங்கள் மக்களே. ரொம்ப ஆவலாக இருக்கேன்ப்பா. அண்ணா பறந்துட்டு தவுன். ஐயையே, பாதி தவுனு பறந்து போயிருச்சு. வெட்டும்போது இப்படி நடக்கிறது சகஜம்தான். பாதி மண்ணு திங்கும், பாதி நம்ம திங்க வேண்டியிருக்கும். இது பாருங்க, ரெண்டு கிழங்கு
ஒன்றுமே இருக்கு.
ரெண்டு கிழங்கு ஒன்றா முளைச்சிருக்கு பாருங்க.
மேலே இன்னொன்று கிடக்கும்.
இதோ பாருங்க, தனித்தனியாக இருக்குது பனங்கொட்டை. கிழங்கு ஒன்றா முளைச்சிருக்கு.
அடியில் கிடக்கும்.
எங்கப்பா இருக்குது? சரி மக்களே பார்த்துக்கோங்க, இதான் பனங்கிழங்கு, இதான் தவுன் கொட்டை வெட்டுறாங்க. பனங்கிழங்கு வாங்கினா தவுன் கொட்டை ஃப்ரீ.
கொட்டை ஃப்ரீ.
அதனால் யாராக இருந்தாலும் சீக்கிரமாக வீடியோ வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வீடியோவில் ஒரு ஃபோன் நம்பர் கிடைக்கும். அந்த நம்பருக்கு ஃபோன் போட்டு உங்களுக்கு தேவையான கிழங்கை வாங்கி சாப்பிடுங்க. ஒருத்தர் பிடுங்கி போடுறாங்க, ஒருத்தர் வெட்டி தவுன் கொட்டையை தின்னுட்ருக்காப்புல. எங்களுக்கு தரல. நான் இப்போ வீடியோ கட் பண்ணிவிட்டு தவுன் கொட்டை தான் திங்க போகிறேன். இல்லைன்னா வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன்னா எனக்கு கிடைக்காது, அவங்களே தின்று முடிச்சிருவாங்க. அதனால் இப்போ என்ன பண்ண போகிறோன்னா வீடியோவை கட் பண்ண போகிறோம். சரி மக்களே, கிழங்கு வேணுன்னா கால் பண்ணுங்கள். Nine five two four
Nine one double three nine
nine one double three nine eight. சரி மக்களே, வைக்கிறேன். பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
இது அதான் கடிச்சிருக்கு பாரு சப்ப.
இந்த போரு லஸ்ஸி என்ன வேகமாக போகுது வரல.
இந்த அதான் கடிச்சிருக்கு பாரு சப்ப. வெட்டிட்டியா இருக்குல்ல?
ம்
நல்லா டேஸ்டாக இருக்கும்.
ஆ அப்படி வச்சுட்டு லைட்டாக ஒரு கொத்து போட்டு தான் அதை அப்படியே நிப்பாட்டிடுங்க. ஆ அவ்வளோதான். ம்.
Apple apple ice apple.
இதோ இருக்குல்ல, இப்படி தான் கிழங்க தோடெல்லாம் உரிச்சிட்டு அந்த மண்டையை அப்படி அருவாயை வச்சு வெட்டி எடுத்து கட்டையை கட் பண்ணி இதை பூரா ஒரு பானையில் போட்டு அதில் மஞ்சள் தூளும் உப்பும் போட்டு வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதான். அதான் என் தம்பி நாங்கள் யாரும் பண்ணலன்ட்டு அவனே பிடிங்கி அவனே உரித்து அவிக்கவும் ஆரம்பிச்சிட்டான். சரி, அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க please. Thank you, bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.